சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தீங்களா? சுற்றுலா பயணி வந்து பறக்கும் படைகிட்ட மாட்டிட்டாங்க. இந்த சுற்றுலா பயணி காரில் கொஞ்சம் கேஷ் வச்சிருப்பாங்க போல், பறக்கும் படை பிடிச்சி ஏதோ கேட்டிருக்காங்க போல். கேட்டோன்னு அந்த லேடி தேம்பி தேம்பி அழுதுட்டாங்க. இந்த செய்தியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதல்ல அந்த லேடிக்கு மறுபடியும் பணம் கிடச்சிச்சா? ஏன் தேம்பி அழுதாங்க? அந்த தேர்தல் நடத்தும் அதிகாரி அப்படி என்ன பேசிட்டாங்க? அந்த பறக்கும் படை சோதனையில் அப்படி என்ன நடந்துச்சு? இந்த பகுதி கொஞ்சம் தெரியாமல் இருக்குது. இதை பற்றி கொஞ்சம் விஷயங்களை பார்த்துடலாம். ரெண்டாவது, நீங்களும் நானும் நம்ம யாராவது போய் இந்த பறக்கும் படைகிட்ட மாட்டிட்டோம்னா நம்ம என்ன செய்யணும், எங்கெங்கெல்லாம் இருப்பாங்க, அதை பற்றி கொஞ்சம் கூடுதல் தகவல், எப்படி போய் மாட்டிக்கிட்டு அந்த பணத்தை எப்படி திரும்பி வாங்குறது, எவ்வளோ பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, இது சார்ந்த தகவல்னு சொல்லி பறக்கும் படைகிட்ட மாட்டிக்கிட்ட ஒரு தம்பதி பற்றியும் நீங்களும் நானும் மாட்டிக்கிட்டா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் ரெண்டையும் சேர்த்து இந்த வீடியோவில் பேசுவோம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, இவங்க பஞ்சாபை சேர்ந்தவங்க. இந்த பஞ்சாபை சேர்ந்த இவங்க இவங்களோட ஃபேமிலியோடு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பஞ்சாப் டு கோவை விமானத்தில் வந்துடுறாங்க. விமானத்தில் வந்துட்டு கோவையிலேருந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பை ரோடு வந்து காரில் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, ஊட்டி போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணுறாங்க. மேட்டுப்பாளையம் டு குண்டூர் அப்படிங்கிற பகுதியில் பறக்கும் படை வந்து சோதனை பண்ணிருக்காங்க. இவங்க காரையும் பறக்கும் படை சோதனை பண்ணுறாங்க. வாடகை காரில் போயிட்டு இருக்காங்க. வாடகை காரை மறித்து சோதனை பண்ணுறாங்க. காரில் பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போதாயிரத்தி நானூறுரூவா கேஷ் வச்சுருக்காங்க. அறுபத்தொம்போதாயிரத்தி நானூறுரூவா பணத்தை வந்து ஏன் நீங்கள் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்தால் எலெக்ஷன் டயத்தில் கொண்டு போகக்கூடாது, நீங்கள் ஏன் இவ்வளோ பணத்தை கொண்டு போகிறீங்க, ஏதாவது ஆவணம் இருந்தால் காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்தை கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு முதல்ல அவங்க பேசுறது புரியல, அவங்க பேசுறது இவங்களுக்கு புரியல. ஸோ ஒரு மொழி கம்யூனிகேஷன் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது என்ன மொழி கம்யூனிகேஷன், லாங்குவேஜ் கம்யூனிகேஷன் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். புரிஞ்சோன்னே அந்த பணத்தை பறிமுதல் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த லேடி தேம்பி எழுத தான் நம்மளால் வீடியோக்கெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ இதே மாதிரி வந்து கொல்கத்தாவை சேர்ந்த ஒரு சுற்றுலா பயணின்னு சொல்லி ஊட்டிக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் நிறையா பாதிக்கப்படுறாங்க. நம்பூரை சேர்ந்த வியாபாரிகள் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. நெல் வித்துட்டு காசு வாங்கிட்டு வராங்கல்ல, இந்த விவசாயிகளும் இந்த மாதிரி விஷயத்தில் பாதிக்கப்படுறாங்க. பெரிய லெவலில் இவங்கள்ட்ட தான் இந்த மாதிரி காசு இருக்கும். மற்றபடி நம்மள சாமானியங்கள்லாம் நம்ம வெளியே போனால் ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சு நம்ம யாரும் வெளியே போகிறதில்ல. இந்த மாதிரி மனிதர்கள் தான் நிறையா பறக்கும் படைகிட்ட மாட்டிட்டாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் மூணு டீமாக அந்த பறக்கும் படை இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்க முடியுது. லோக்சபா எலெக்ஷனாக இருந்தாலும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான் கணக்கு பண்ணுறாங்க. ஒரு தொகுதிக்கு மூணு பேர் இருப்பாங்க போல, மூணு டீமாக இருப்பாங்க போல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிலையான பறக்கும் படை, அதே மட்டும் இல்லாமல் பறக்கும் படை அப்படின்னு சொல்லி ரெண்டு டீமாக இருக்காங்க. இவங்க எழுநூற்றி ரெண்டு பேர் இருக்காங்க, இவங்க எழுநூற்றி ரெண்டு பேர் இருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி நாலு பேர் இருக்காங்க. டோட்டலாக தமிழ்நாட்டை கவர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்துடக்கூடாது, பணம் எதுவும் வந்து போயிடக்கூடாது, எலெக்ஷன் நேர்மையாக நடத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த பறக்கும் படை, இந்த நிலையான படை வந்து சோதனையில் இருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் நம்மளை சுற்றி இருக்காங்க அப்படிங்கிறது முதல் டீட்டெயில். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் இருக்குன்னு வைங்களேன். இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்துக்கு ஊரிய ஆவணம் அப்படிங்கிறதான் பறக்கும் படை கேட்குது. எதுக்குங்க இந்த கேஷை வச்சிருக்கீங்க, என்ன மேட்ரு அப்படிங்கிற மாதிரி கேட்குது. ஸோ இந்த சுற்றுலா பயணி வந்து நாங்கள் விமான டிக்கெட்டை காமிச்சிருக்கலாம், நாங்கள் இந்த ஊர்லேருந்து அந்த ஊர் வந்திருக்கோம்னு சொல்லி விமான டிக்கெட்டை காமிச்சிருக்கலாம். அதற்கு பதிலில் வந்து இல்லை லிக்யூட் கேஷாக ஏன் ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போயின்னு கேட்கும்போது, மலை பிரதேசத்தில் வந்து சில நேரம் வந்து யூபிஐ, பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் செட் ஆகாது, கையில் கேஷ் இருந்தால் டக்கு டக்குன்னு கொடுத்துடலாம், யாருக்கு என்ன தேவைப்படுதோ எது எங்களுக்கு பிடிச்சிச்சோ வாங்கிக்கலாம் அப்படிங்கிற பதிலை இவங்க கொடுத்துருக்காங்க.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா இவங்க ஹோட்டலோட ரசீடை காமிச்சிருக்கலாம், விமானப்படை டிக்கெட்டை காமிச்சிருக்கலாம். இது எதுவுமே ஊரிய ஆவணம். இவங்கள்ட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கிறதுக்கு நான் சுற்றுலா வந்திருக்கேன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஊரிய ஆவணம் இருக்கணும். இதே சமயம் வந்து நெல் வித்துட்டு வராங்கன்னு வைங்களேன், அந்த நெல் மண்டியில் கொடுத்த அந்த அந்த ரசீது இருக்குது பார்த்தீங்களா, அதை காமிக்கலாம். சிறு குறு வியாபாரியாக வந்தால் நான் வியாபாரி அப்படிங்கிறதுக்கு அந்த வணிகர் சங்கத்தில் ஒரு சான்றிதழ் கொடுத்துருப்பாங்க, அந்த சான்றிதழை காமிக்கலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா பறக்கும்படையை சேர்ந்தவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, வியாபாரியாக இருந்தாலும் நாற்பதாயிரம் எடுத்துகிட்டு போ, நாற்பத்தஞ்சாயிரம் எடுத்துகிட்டு போ, மிச்ச காசை யூபிஐயில் பண்ணுப்பா, ஏன் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே கையில் கொண்டு போகிறீங்க, ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே கொண்டு போங்க முடிஞ்சளவு. முடியாத பட்சம் ஐயாயிரம் பத்தாயிரம் உங்களுக்கு எதுவும் தேவைப்படுதுன்னா அந்த காசை வந்து யூபிஐயில் பண்ணுங்கள், பேங்க் ட்ரான்ஸ்ஃபரில் பண்ணுங்கள், எந்த பிரச்சனையும் கிடையாது. கையில் கொண்டு போகிறதாங்க பிரச்சனை அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஊரிய ஆவணம் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை அப்படி சொல்லலை. இந்த ஐம்பதாயிரம் ரூபா பணம் உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் வாக்காளருக்கு கொடுக்கல, நீங்கள் வேறு ஏதோ பர்பஸுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க. அந்த வேறு ஏதோ பர்பஸ் அப்படிங்கிற ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன வேணா இருக்கலாம். அந்த பர்பஸை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். அந்த பர்பஸை நாங்கள் நம்புகிற அளவுக்கு ஊரிய ஆதாரங்கள் கொடுங்க, ஊரிய ஆவணங்கள் கொடுங்க அப்படிங்கிறதான் பறக்கும்படை கேட்குறாங்க. சந்தேகம் இருந்துச்சுன்னா தான் அந்த பணத்தை பறிமுதல் பண்ணுறாங்க. ஒரு பத்து லட்ச ரூபாக்குள்ளே அந்த பணத்தை பறிமுதல் பண்ணாங்கன்னா மாவட்ட கருவூலத்துக்கு அனுப்பிடுறாங்க. கருவூலத்தில் போயிட்டு அந்த ஊரிய ஆவணங்கள் அத்தனையுமே நம்ம காமிச்சு, ஆமாங்க நான் இப்படிப்பட்டவங்க, இந்த நான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு தங்க நகை விற்பனை கூடிய விற்பனையாளருங்க, நான் வந்து ஒரு விவசாயிங்க, நான் ஒரு வியாபாரிங்க, என்கிட்ட இந்த பணம் வந்து இந்த பர்பஸுக்காண்டி நான் எடுத்துகிட்டு போனேங்கன்னு சொல்லி அங்கே பறிமுதல் பண்ணிட்டாங்கன்னா மாவட்ட கருவூலத்தில் போய் பேசி அந்த பணத்தை வாங்கிடலாம். இது பத்து லட்ச ரூபாய்க்குள்ளே இருக்கக்கூடிய ரூல்ஸு. பத்து லட்ச ரூபாய் தாண்டி போயிடுச்சுன்னு வைங்களேன், வருமான வரித்துறை இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட போயிடும். அவங்கள தான் இவங்க டீல் பண்ணணும். அவங்கள்ட்ட போயிட்டு பத்து லட்ச ரூபா கேஷ் எடுத்துகிட்டு போனதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லி பத்து லட்ச ரூபாய் மேலே இருக்கக்கூடிய விஷயத்தில் அந்த பணத்தை திரும்பி வாங்குறதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம சமீபத்தில் கூட ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம், மூணு மாதம் வரைக்கும் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பேசியிருந்தோம். ஸோ அமலாக்கத்துறை, வருமான வரித்துறைன்னு சொல்லி பத்து லட்ச ரூபாய் மேலே தாண்டி போயிடுச்சுன்னா அவங்கள்ட்ட போயிடும். ஸோ இந்த சுற்றுலா பயணி வந்து அந்த மாவட்ட கருவூலத்தில் போயிட்டு ஊரிய ஆவணங்களை சப்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்க ஃப்ளைட் டிக்கெட்டு, அவங்க வந்து கார் டாக்ஸி புக் பண்ணது, வந்தது போனது, இந்த மாதிரி சான்றிதழ்லாம் அவங்கள்ட்ட காமிச்சோன்னே மாவட்ட கருவூலத்திலேருந்து அந்த பணத்தை திரும்பி வாங்கிட்டாங்க. திரும்பி வாங்கிட்டு அந்த அழுத பெண்மணி சிரிச்சுக்கிட்டே அந்த பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது செய்திகள் தெரிவிக்குது. ஸோ ஊரிய ஆவணம் அப்படிங்கிறது அந்த பணம் வச்சிருக்கீங்கல்ல, அந்த பணத்துக்கு தான் ஊரிய ஆவணம். ஏதோ ஒரு ஆவணத்தை நீங்கள் காமிச்சிங்கன்னா அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்றாங்க. என்ன பண்ணுறதுங்க, பணம் ஒரு பக்கம் கொடுக்கப்பட்டாலும் இந்த ஜனநாயகத்தில் தேர்தல் சரியாக நடத்தணும்னா சில பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். நம்ம கொஞ்சம் உஷாராகணும், நம்ம கொஞ்சம் தெளிவாகணும். இப்படி பணம் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கே அவங்களுக்கு தெரியல. இதுக்கும் அவங்க வந்து இந்திய சுற்றுலா பயணியாக, வெளியூருக்காரங்க கிடையாது, வெளிநாட்டை சேர்ந்தவங்க கிடையாது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப்பை சேர்ந்தவங்க தான். பஞ்சாபுக்கும் லோக்சபா தேர்தல் நடக்க போதில்லை, அங்கேயும் தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் தானே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. அவங்களும் இந்த விஷயத்தை பற்றி விழிப்புணர்வு இல்லை, அதனால் பணம் எடுத்துகிட்டு வந்து இப்படி மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இதுதாங்க ரூல்ஸு. ஊரிய ஆவணத்தை காமிச்சிட்டா அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்றாங்க. இது ஒன்று. இப்போ ரெண்டாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா, வணிகர்கள் ஐம்பது லட்சம் இல்லைங்க, ஒரு லட்சம் வச்சுங்க, ஒரு லட்சத்துக்குள்ளே நாங்கள் கையில் கேஷ் வச்சு ஏதோ பிஸ்னஸ் பண்ணிப்போம், ஒரு லட்சமாக மாத்திரம் கொஞ்சம் வசதியாக இருக்குன்னு சொல்லி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள், தேர்தல் ஆணையர் இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு வந்து மனு போட்டதாக சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இப்போ எலெக்ஷன் வந்து நமக்கு ஏப்ரல் பதினெட்டு நடக்குது. ஏப்ரல் பத்தொம்போதுலேருந்து இந்த பணம் பிடிக்கிற வேலையை விட்டுறலாம்ல, ஏன் ஜூன் நாலு வரைக்கும் போகிறீங்க? ஜூன் நாலு வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஏன் அந்த தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருக்கணும்? எங்களோட எலெக்ஷன் ஒரே கட்டமாக நடக்குது, அதுவும் ஏப்ரல் பதினெட்டே முடிஞ்சு போகுது. பத்தொம்போதுலேருந்து நாங்கள் பழையபடி அந்த ஃபார்முக்கு போக வேண்டியதானே, அதுக்கப்புறம் வாக்காளருக்கு யாருங்க தமிழ்நாட்டில் பணம் கொடுக்க போகிறா அப்படிங்கிற விஷயத்தை கேட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையம் பரிசீலனை பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு கோரிக்கை, ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே மாட்டினாங்கன்னா நிறைய பேர் பாதிக்கப்பட மாட்டாங்க, கண்டிப்பாக பணம் கொடுக்கக்கூடிய நபர்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. ரெண்டாவது, எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, பணத்தை யாரும் இனிமேல் போய் கொடுக்க போகிறா, மாற்றி விட்டா நல்லா இருக்குமே அப்படிங்கிறது தான் நமக்கும் தோணுது. பட் தேர்தல் ஆணையம் பார்த்துட்டு என்ன முடிவெடுக்குது அப்படிங்கிறது பொறுத்து வந்து பார்ப்போம். அதை சொல்லிட்டு வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக, செய்திகள் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி தெளிவுபடுத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளோட நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.